பேய் நம்பிக்கை, ஆச்சரிய மனிதர்களும் அறிவியல் மனிதர்களும்.
சயின்ஸால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத எல்லா விஷயத்துக்கும் வச்சிருக்கிற பேரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத இப்ப நான் வந்துட்டு உங்களை செய்து காமிக்கிறேன். சில
ஏங்க அது நின்னாதாங்க அமானுஷ்யம்.
நம்ம பெல்லையே வச்சு பண்ணுவோம். இப்ப செத்து போனவரோட பேரு ஜான். அவருக்கு
மேட்டூர் பக்கம் குளத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு. நைட் லாஸ்ட் பஸ், நாங்க அப்படியே லாஸ்ட் சீட்ல உட்காந்தா அவன் போன உடனே எனக்கு டேய் எங்க வாடா முன்னாடி வந்து உட்காருங்கடா. சரி ஓகேன்னு போய் டிரைவர் சீட்டுக்கு ஒரு ரெண்டு சீட் பின்னாடி உட்காந்துட்டோம். ஒரு டேர்னிங்ல உண்மையிலேயே வந்து யாரோ நிறுத்துறாங்க. வண்டி ஸ்லோவாகும் நினைச்சா ஸ்பீடா தான் போகுது. லிட்டரலி அந்த கையில இடிக்கிற மாதிரி தான் போகுது. திரும்பி பெரிய ஹீரோ ஓடி போய் நேரா ரிசப்ஷன் போறாராம். ஏ என்னங்க மாதிரி பூட்டி இருக்கு, ரூம்ல யாரோ உட்காந்துருக்காங்க அப்படின்னு. சார் அந்த ரூமா? ஐயோ வேணாம் சார், அது ரிஸ்க், நான் ரூமை மாத்திரேன் சார். இது ரிஸ்கா? டே ஒரு சுடுகாடு இருந்த இடத்துல தான் நம்ம ஸ்கூல்ல இருக்கு. இந்த கோல் போஸ்ட்ல இருந்து அந்த கோல் போஸ்ட் ஓடி தொடணும். ஓடிட்டே இருக்கும். திடீர்னு
நூற்றாண்டு நூற்றாண்டாக மனித இனத்தை பின்தொடரும் பேய் நம்பிக்கை.
இந்த உடம்புக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சிட்டேன்.
எண்பது வயசு பாட்டி வந்தாங்க. என்னையே தள்ளி விடுற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமா இருந்தது.
கண்டெய்னர்கள் பெல்ட் அடிக்குது, தொடர்ந்து விபத்துகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஆத்மா இருக்கு.
சீலிங் ஹைட்ல வந்துட்டு எனக்கு முன்னாடி ஒரு உருவம் நிக்குது.
செத்தது யாருன்னா ஒரு பையன், அந்த உடம்புல பேசலாம் திரும்ப.